இப்படிப்பட்ட இந்த திட்டத்தை, தேர்தல் அறிக்கைய எல்லாரும் என்ன சொல்றாங்க? தேர்தலுடைய கதாநாயகன், ஹீரோ யாரு? நம்ம தலைவர் தான் ஹீரோ. நம்ம தலைவர் ஹீரோனா அப்ப வில்லன் யாரு? இந்தியாவோட வில்லன் யாரு? அந்த வில்லனை நம்ம அடிச்சு அடிச்சு ஓட விரட்ட வேணாமா? 5 வருஷம் நம்ம தமிழ்நாட்டை திரும்பி பார்க்காத வில்லன். அதே மாதிரி எல்லா படத்துலயும் பார்த்திருப்பீங்க, ஒரு வில்லன் இருந்தா வில்லனோட காலுக்கு அடியில 2 அடிமைகள் இருப்பாங்க, கைக்கூலிகள். யார் அது? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், திரு ஓபிஎஸ் அவர்கள். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நான் கேட்கிறேன், யோசிச்சு பதில் சொல்லுங்க. நம்ம போன சட்டமன்ற தேர்தலில் மக்கள் வாக்களிச்சு தேர்ந்தெடுத்தாங்கல்ல, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக வரணும்னு வாக்களிச்சாங்களா? யாராவது வாக்களிப்பாங்களா? அது அவருக்கும் தெரியும்ல, தெரிஞ்சிருக்கணும்ல. இது தெரியாம நேத்து பேட்டி கொடுக்கிறாரு, நான் முதலமைச்சர் ஆவான்னு நினைச்சே பார்க்கல. யார் தான் நினைச்சு பார்த்தா அவர் முதலமைச்சர் ஆவான்னு? யாருமே நினைச்சு பார்க்கல. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஒண்ணும் தெரியாத மண்ணுன்னாரு. ஒரு வார்டு கவுன்சிலர் கூட தகுதி இல்லாதவரை முதலமைச்சரா உட்கார வச்சிருக்கோம்னு சொன்னாரு. தமிழ்நாட்டோட தலையெழுத்து வெக்கம் மானம் எதுவுமே இல்லாதவங்கன்னு சொன்னாரு. இதெல்லாம் நான் சொல்லல, மருத்துவர் anbumaniramadoss அவர்கள் சொன்னாரு. சொல்லிட்டு இப்போ ஒரே வண்டியில எப்படிதான் திரு எடப்பாடி பழனிசாமி இருக்காருல்ல, ஒண்ணும் தெரியாத மண்ணுன்னாருல, அவர் பின்னாடியே பம்மிக்கிட்டே போறாரு. பின்னாடியே நின்னுட்டு 2 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாரு, என்ன மாற்றம் இல்ல இல்ல மருத்துவரை பத்தி அப்படி பேச வேணாம், அவர் நல்லவர், மருத்துவர் பெரியவரை பத்தி அப்படி பேச வேணாம். உண்மையை சொல்லணுமா? உண்மையை சொல்லட்டுமா ஐயா? பெரியவர் இருக்காருல்ல, அவருக்கு இந்த கூட்டணியில சுத்தமா விருப்பமே கிடையாது. நேத்து கூட திருப்போரூர்ல பேசியிருக்காரு. என்ன தெரியுமா பேசியிருக்காரு? அதிமுக வேட்பாளர்கள் எல்லாம் டெபாசிட்டே வாங்கக்கூடாதுன்னு பேசியிருக்காரு. அதனால அவர் நம்ம கூட்டணியில இருக்காரு. ஒரு அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் இருக்காருல்ல, அவர் என்ன பண்ணியிருக்காரு? அவரோட சொந்த கூட்டணி கட்சியோட சின்னத்தை சொல்றதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு ஆப்பிள் சின்னத்துல வாக்களிங்கன்னு சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு கூட்டணி அமைச்சுக்கிட்டு கொஞ்சமாச்சும் வெக்கம், மானம், சூடு, சொரண, ரோஷம் ஏதாவது இருந்தா இப்படி ஒரு கூட்டணி அமைக்க முடியுமா? சொல்றாரு என்ன, உதயநிதி 4 படத்துல நடிச்சுட்டு வந்துட்டாரு அரசியல் பேசுறதுக்கு. ஆமா, நானாவது கேமராவுக்கு முன்னாடி தான் நடிச்சேன், நீங்க மக்கள்கிட்ட நடிச்சிட்டு இருக்கீங்க. அது ஒரு ஒரு தேர்தலையும் மாறி மாறி பச்சோந்தி மாறி கூட்டணியை வச்சுக்கிட்டு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி இப்ப என்னாச்சு? ஏமாற்றம், தடுமாற்றம், சூட்கேஸ் மணி. என்ன சவாலு கூப்பிட்டாரு. இவர் பெரிய விவாத புலி. யாரு? anbumaniramadoss இருக்கார்ல, யாரை பார்த்தாலும் வாங்க விவாதம் பண்ணுவோம், சவால். விவாதத்துக்கு கூப்பிட்டாரு. நான் சொன்னேன் நான் ரெடி, வரத்துக்கு விவாதத்துக்கு நான் ரெடி. சேலம் 8 வழி சாலையை பத்தி பேசுவோமா? வரீங்களா? வாங்க பேசுவோம். அமைச்சர்கள் 28 அமைச்சர்களை பத்தி ஊழல் பட்டியல் தயார் செஞ்சு ஆளுநர்கிட்ட போய் கொடுத்துட்டு வந்தாரு. இப்ப ஆளுநர் குழம்பி போய் உட்கார்ந்துருக்காரு. என்னடா போன மாசம் தான் வந்தா ஊழல் பட்டியல் புகார் கொடுத்தா இப்ப அவனுக்கு பின்னாடியே சுத்திட்டு இருக்காரு. அந்த ஊழல் புகாரை பத்தி விவாதம் பண்ணுவோமா? நான் தயார். இவரை